ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? என்ன சரிங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் சமையல் என்னன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு போது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க பெல்லைக்கன் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் பெரிய வீடியோ போட்டால் கொஞ்சம் பார்த்து மக்களை ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சின்ன வீடியோ சரியா, இந்த பெரிய மில்லியன் கணக்குக்கு லாஸ்ட் கணக்கு வீடியோ பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறத, வியூவர்ஸ் பார்க்குறதுங்கிறத இந்த புள்ளைங்களை காட்டி காட்டி வீடியோ போடுறாங்க. புள்ளைங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்களே, அந்த மாதிரி நாங்கள் வீடியோ போட்டு சமையல் வீட்டில் நம்ம போடுறோம். அந்த புள்ளைங்களை விற்று சம்பாதிக்கிறவங்க தான் நீங்களும் லைக் கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழமை போல் இன்றைக்கி வந்து நான் கோவக்காய் கறி வச்சுருக்கேன். எப்படின்னு சொன்னால் உள்ளி, பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கோவக்காய் கறி வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்க சூப்பராக அருமையாக இருக்குது. சரியா, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கோவக்காய் கறி. கோவக்காய் இது வந்து உடம்பு சீனி கொலஸ்ட்ரால் அவங்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு இது. இந்த கோவக்கான்னு சொல்கிறது செம்ம அருமையாக இருக்கும். இது வந்து துவையல் செய்யலாம், வறுவல் செய்யலாம், அதே மாதிரி இந்த மாதிரி குழம்பும் வைக்கலாம். சரியா, ஓகே மக்களே, இது வந்து மட்டன் குழம்பு. சரி, மட்டன் இல்லை, என்னது பீஃப் குழம்பு. சரியா, இது பீஃப் குழம்பு. இது அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா உள்ளி, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இறைச்சி மசாலா எல்லாம் போட்டு நான் இந்த வந்து இந்த மட்டன் குழம்பு நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக அருமையாக இருக்கும். சரியா, இது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து இப்படி தான் மட்டன் குழம்பு வைப்பாங்க. சூப்பராக வீடே மணக்கும், சூப்பராக அருமையாக இருக்கும். இடியாப்பம், சோறு, புட்டு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சப்பாத்தி சூப்பராக அருமையான ஒரு மட்டன் குழம்பு. சரியா மக்களே, எங்களை வந்து வாழைப்பூ வந்து தொக்குமா செஞ்சு வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். சரியா, சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த வாழைப்பூ தொக்கு. பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். அருமை. இது ஸ்ரீலங்கா ஸ்டைலில் தான் எல்லாம் செய்கிறேன். ஆனால் ஸ்ரீலங்கா ஸ்டைல், ஆனால் இந்தியன் சாப்பாட்டுக்கு அடிக்க வேறு லெவல். எல்லோரும் சொல்கிறாங்க நீ சமைச்சிற சாப்பாடு ஸ்ரீலங்கா சாப்பாடு, இது வந்து இந்தியன் சாப்பாடுன்னு சொல்கிறாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். சரியா, இதில் வந்து வழமை போல் பாஸ்மதி ரைஸ் வந்து வடித்து வச்சுருக்கேன். சரியா, ஏலக்காய், பட்டை, கராம்பு எல்லாம் போட்டு பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன். சரியா, வழமை போல் சோறு எப்பவும் வடிக்கிறேன், சோறு வடித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்ம மத்தியானம் சாப்பாடு. இன்னும் வந்து வெந்து முடியலை, அவங்க வெந்துட்டு இருக்கிறாங்க. வெந்து பிறகு தான் நாங்கள் மத்தியம் சாப்பிடணும். இவங்க கொத்த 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 கொத்தன்னு வெந்துட்டே இருக்கிறாங்க. இப்படியும் மாட்டிறைச்சி வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும் தான். இப்படியே வெந்துட்டே இருக்கிறாங்க. பாருங்கள் பாருங்கள் மக்களே, சூப்பராக அருமையான மட்டன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக செம்மையாக இருக்குது மட்டன் குழம்பு. செம்ம டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெடி மக்களே.
கோவக்காய் ரெடி. ஓகே மக்களே, என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? இது வந்து பேச்சுலருக்கெல்லாம் நல்லா நான் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு வச்சுருக்கேன்னு பாருங்கள். யூடியூப்பில் பெரிய வீடியோ போட்டிருக்கேன். சரியா? ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாடா, பாய்.